வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ரொம்பவும் சூப்பரான இன்ஃபர்மேஷன் யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதி திராவிட மற்றும் பழங்குடியின சமூக பொருளாதார மேம்பாட்டுக்கான தொழில் முனைவு திட்டம் என்று சொல்லக்கூடிய சிஎம் அரைசின் மூலம் பல்வேறு நலத்திட்டங்களை செய்து வருகிறாங்க. அந்த வகையில் தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. இதில் யார் யார் தகுதியானவர், இதற்குண்டான மானியம் எவ்வளவு, எத்தனை சதவீதம் மானியமாக வழங்கப்படுகிறது, தனி நபர் விண்ணப்பிக்கலாமா, இதற்குண்டான கல்வி தகுதி என்ன, குடும்பத்தின் ஆண்டு வருமானம் என்ன, இப்படி ஃபுல் டீடைலான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோல பாக்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்து ஆல் நோட்டிபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. நடந்து முடிந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் சிஎம் எழுச்சி, அதாவது சிஎம் அரைஸ் என்ற திட்டத்தை செயல்படுத்த வரும் ஆண்டில் 50 கோடி ஒதுக்கீடு செய்யப்படும் என்றும், இதன் மூலம் தொழில் முனைவோருக்கு 35% வட்டி மானியத்துடன் 10 லட்சம் வரை கடன் பெறலாம் என்றார். பட்ஜெட் மதிப்பீட்டில் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறைக்கு 3706 கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் தற்போது ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் மக்களின் பொருளாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் தட்கோ மூலம் 18 முதல் 55 வயதுக்கு உட்பட்டவர்களில் கல்வி தகுதியை பொருட்படுத்தாமல் பல்வேறு தொழில் தொடங்க நிதியுதவி வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தில் தனி நபர்களும் பயன் பெறலாம் என்று சொல்லிக்கிறாங்க. ஸோ இதுக்குண்டான மானியம் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திட்ட செலவில் 35% அல்லது 3.5 லட்சம் வரை, இவற்றில் எது குறைவாகவோ அத்தொகை முன் விடுவிப்பு மானியமாக வழங்கப்படும். அது இல்லாமல் 6% வட்டி மானியமும் வழங்கப்படுகிறது. இதுக்கு உண்டான தகுதிகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குடும்பத்தின் ஆண்டு வருமானம் 3 லட்சத்துக்கு மிகாமல் இருக்க வேண்டும். விண்ணப்பதாரர் 18 வயது முதல் 55 வயதுக்கு உட்பட்டவராக இருக்க வேண்டும். விண்ணப்பதாரர்கள் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினராக இருக்க வேண்டும். ஸோ இதற்கு விண்ணப்பிக்க தாங்கள் அருகாமையில் உள்ள ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் அலுவலகத்தை தொடர்பு கொண்டு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ இவ்வளவுதான் நண்பா இந்த வீடியோல பார்த்தா ரொம்பவும் சூப்பரான இன்ஃபர்மேஷன். 35% அல்லது 3.5 லட்சம் மானியத்தில் தட்கோ மூலம் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் சமூக பொருளாதார மேம்பாட்டுக்காக தொழில் முனைவு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. இது தகுதி இருப்பின் நீங்களும் இதற்கு விண்ணப்பித்து அரசு வழங்கக்கூடிய மானியத்தை பெற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.